புதிய போப்பை தேர்ந்தெடுத்த வத்திக்கான் மாநாடு. வலுக்கும் கொழும்பு மாநகர சபை மேயர் பதவி விவகாரம். முக்கிய நிகழ்விற்காக இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ரணில் விக்ரமசிங்க. இலங்கையின் அபிவிருத்திக்கு கை கொடுக்கும் உலக வங்கி. அனுர தரப்பிற்கு அபாய எச்சரிக்கையாக மாறியுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவு. பாடசாலைகளுக்கான விடுமுறை தொடர்பில் ஏற்பட்டுள்ள சர்ச்சை. மின்கட்டணம் அதிகரிக்கப்படும் வரை சர்வதேச நாணய நிதிய கடன் தவணை இல்லை. கொழும்பு மாநகர சபை அதிகாரத்தை கைப்பற்ற ஐக்கிய மக்கள் சக்திக்கு உதவ தயார். ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் கர்தினால்கள் அடுத்த பாப்பரசரை தேர்ந்தெடுத்துள்ளனர். இது வத்திக்கான் நகரத்தில் உள்ள சிஸ்டன் தேவாலயத்திற்கு மேலே உள்ள புகைப்போக்கியிலிருந்து வெள்ளை புகை வெளியேறியதன் மூலம் அடையாளம் காணப்பட்டுள்ளது. பாப்பரசர் யார், அவர் எந்த பெயரை எடுப்பார் என்பது விரைவில் அறிவிக்கப்படும் என வத்திக்கான் வட்டாரங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. புதிய பாப்பரசர் செயின்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்தை நோக்கிய ஒரு பால்கனியில் தோன்றுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உலகின் ஒன்று தசம் நான்கு பில்லியன் கத்தோலிக்கர்களுடைய புதிய ஆன்மீக தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான பாரம்பரிய அடையாளமாகும். கொழும்பு மாநகர சபையின் ஐக்கிய மக்கள் சக்தியின் மேயர் வேட்பாளர் ருவேஸ் ஹனீஃபா தன்னுடைய தொகுதியை இழந்துவிட்டதன் காரணத்தினால் குறித்த பதவி நியமனம் தொடர்பில் கட்சிக்குள் சிக்கல்கள் உருவாகியுள்ளதாக தெரிய வருகின்றது. கொழும்பு மாநகர சபை ஆட்சி தேர்தலின் முடிவுகளின்படி பிரதான கட்சிகள் பெரும்பான்மை இழந்த நிலையில் மேஜர் பதவி தொடர்பான சிக்கல்கள் தோன்றியுள்ளன. அந்த சூழ்நிலையின் அடிப்படையில் சபையின் அதிகாரத்தை நிலைநாட்ட பெரும்பான்மையை காட்டுவதற்கான விவாதங்கள் தற்போது நடந்து வருகின்றன. எனினும் மேஜர் பதவிக்கு மிகவும் பொருத்தமான நபர் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து நியமிக்கப்படுவார் என்று கூறப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்தியாவிற்கான மூன்று நாள் விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியை தழுவியதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்கே இதுவரை மூன்று தடவைகள் இந்தியாவிற்கான விஜயங்களை மேற்கொண்டுள்ளார். குறித்த விஜயம் இந்தியாவிற்கான நான்காவது விஜயமாகும். இந்தியாவின் முக்கிய பத்திரிகையின் ஏற்பாட்டில் கர்நாடக மாநிலத்தில் நடைபெறும் நிகழ்வொன்றில் பிரதான சொற்பொழிவை ஆற்றுவதற்கான அழைப்பின் பேரிலேயே அவர் இந்தியாவிற்கான விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றார். நிகழ்வில் பிரதான அதிதியாக கர்நாடக மாநில முதலமைச்சர் கலந்து கொள்ள உள்ளார். இரண்டு நாட்கள் தொடர்ச்சியாக நடைபெறும் இந்த நிகழ்வில் அரசியல், வர்த்தகம், கலைகள் மற்றும் விளையாட்டு போன்ற பல்வேறு துறைகளின் விற்பனர்கள் கலந்து கொள்ள உள்ளனர்.
இலங்கையின் அபிவிருத்தி செயற்பாடுகளுக்கு கை கொடுக்கும் உலக வங்கி இணக்கம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள உலக வங்கியின் தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கிடையில் மேற்கொள்ளப்பட்ட சந்திப்பின் போது இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் ஜனாதிபதி மாளிகையில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது எதிர்வரும் மூன்று ஆண்டுகளுக்குள் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியை இலங்கைக்கு வழங்க உலக வங்கி இணக்கம் தெரிவித்துள்ளது. மேலும் கூடுதல் தொழில் வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய மின்சாரம், சுற்றுலாத்துறை, கமத்தொழில் மற்றும் பிராந்திய அபிவிருத்தி போன்ற செயற்பாடுகளுக்கு இந்த நிதியுதவி வழங்கப்பட உள்ளது. இந்த நிலையில் உலக வங்கி குழுமத்தின் இந்த ஆதரவு இலங்கை மக்களுக்கான முதலீடாகும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். அதேவேளை இலங்கையின் முன்னேற்றத்தை கட்டியெழுப்ப இப்போதே செயல்படுவதன் முக்கியத்துவத்தை உலக வங்கி குழும தலைவர் எடுத்துரைத்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் சிறப்பாக செயற்பட வேண்டுமாயின் அவர்கள் பேசுவதை குறைத்து அதனை செயலில் காண்பிக்க வேண்டும் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி, அதாவது முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி வலியுறுத்தியுள்ளார். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி தெற்கில் வெற்றி பெற்றிருந்தாலும் பல சபைகளில் ஆட்சி அமைப்பதற்குரிய பெரும்பான்மையை பெற தவறியிருப்பது ஒரு அபாய எச்சரிக்கையாகும். இந்த நிலையில் தேர்தல் முடிவுகள் தொடர்பில் தன்னுடைய உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை செய்திருக்கும் அலி சப்ரி இந்த பதிவில் மேலும் கருத்து தெரிவித்திருக்கின்றார். ஊடக கண்காட்சியை நடாத்துவதன் ஊடாக எப்போதும் நாட்டை ஆள முடியும் என நீங்கள் கருதினால் அது முற்றிலும் தவறானது. நீங்கள் கூறும் விடயங்களுக்கு செயல் வடிவம் கொடுப்பதனூடாக வீதிகளில் இருக்கும் மக்களால் உணரக்கூடிய மாற்றத்தை உருவாக்குங்கள். சாதாரண மக்கள் மெச்சக்கூடிய வகையில் சட்டம் மற்றும் ஒழுங்கு, செயற்றிறன் மிக்க பொது நிர்வாகம் மற்றும் பொருளாதார வளர்ச்சி என்பவற்றை நிலைநிறுத்துங்கள். கால ஓட்டத்தில் மக்கள் கடந்த காலத்தை பற்றி பேச்சுக்களில் ஆர்வம் இழப்பார்கள். அவர்கள் கடந்த கால அரசாங்கத்தின் செயல்பாடுகள் தொடர்பில் மகிழ்ச்சி அடையவில்லை என்பதனாலேயே தற்போதைய அரசாங்கம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்றில் இதுவும் வருமெனவே நல்லாட்சி அரசாங்கம் இரண்டாக மாறிவிடும். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் ஒரு அபாய எச்சரிக்கை. மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்ற கோட்டபய ராஜபக்ஷ பதினெட்டு மாதங்களில் பதவியிலிருந்து விலக வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இலங்கையின் கடந்த கால அரசாங்கங்கள் அடுத்தடுத்து தோல்வி கண்டிருக்கும் நிலையில் மீண்டும் ஒரு தோல்வி அடைந்த அரசாங்கத்தை எதிர்கொள்வதற்கு இலங்கைக்கு திராணி இல்லை. எனவே தற்போதைய அரசாங்கம் சிறப்பாக செயல்பட வேண்டுமாயின் அவர்கள் பேசுவதை குறைத்து அதனை செயலில் காண்பிக்க வேண்டும் என்று அலி ஷப்ரி தெரிவித்துள்ளார். எதிர்கால தேர்தல்களின் போது பாடசாலை ஊழியர்கள் மற்றும் பாடசாலை நடவடிக்கைகள் குறித்த முடிவுகளை எடுக்கும் போது மிகவும் அவதானமாக செயல்படுமாறு தேர்தல் ஆணைக்குழு திணைக்களத்திற்கு அதிபர்கள் சங்கம் கடிதம் அனுப்பியுள்ளது. தேர்தல் முடிந்த மறுநாளே வாக்குச்சாவடி அலுவலர்கள் மற்றும் அவர்களுடைய ஊழியர்கள் மற்றும் வாக்கு எண்ணும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள பிற ஊழியர்களுக்கு விடுமுறை அளிக்குமாறு ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி எழுத்துப்பூர்வ கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
எனினும் தேர்தல் நாளில் இரவு பதினொரு மணிக்கு இது தொடர்பாக ஊடக அறிக்கைகள் வெளியிட்டு தேர்தல் ஆணையாளர் திணைக்களத்தின் பொறுப்பற்ற செயல்கள் வருத்தமளிப்பதாக அதிபர்கள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இரவு நேரங்களில் விடுமுறை அறிவிப்புகள் வெளியிடுவது பாடசாலை மாணவர்களுக்கு பெரும் சிரமத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாடசாலை நிர்வாகத்தில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டு நாட்களுக்கு முன்பு எடுக்கப்பட வேண்டிய முடிவை அவர்கள் புறக்கணித்ததாக குற்றம் சாட்ட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. பாடசாலைகளிலிருந்து பாடசாலைக்கு வெளியே உள்ள மையங்களுக்கு நள்ளிரவில் கொண்டு செல்லப்படும் மேசைகள், நாற்காலிகள் போன்றவற்றை சில இடங்கள் அலட்சியமாக எடுத்துக்கொண்டதனால் பல சிரமங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையின் மின் கட்டணத்தை அதிகரிக்கும் வரை சர்வதேச நாணய நிதியம் ஐந்தாம் தவணை கடன் கொடுப்பனவு வழங்கப்பட மாட்டாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. உற்பத்தி செலவை ஈடுகட்டும் வகையிலான மின்கட்டண அதிகரிப்பு குறித்து சர்வதேச நாணய நிதியம் பல தடவைகள் அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ளது. அரசாங்கமும் அதனை ஏற்றுக்கொண்டிருந்தது. கடந்த ஏப்ரலுக்குள்ளான மின் கட்டண அதிகரிப்பு திகதி குறிக்கப்பட்டுள்ளது. எனினும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலை முன்னிட்டு மின் கட்டண அதிகரிப்பை அரசாங்கம் பிற்போட்டதன் காரணமாக சர்வதேச நாணய நிதியத்தின் ஐந்தாம் தவணை கடனை விடுவிப்பதில் தற்போது சிக்கல் ஏற்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜூன் மாதத்திற்குள்ளான மின் கட்டண அதிகரிப்பிற்கான அறிவிப்பை வெளியிட அரசாங்கம் எதிர்பார்த்துள்ள நிலையில் அதன் பின்னரே சர்வதேச நாணய நிதிய கடன் தவணை விடுவிக்கப்படும் என்று மத்திய வங்கியின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சர்வதேச நாணய நிதியத்தின் ஐந்தாம் தவணை கடன் தொகையை முன்னூற்றி நாற்பத்தி நான்கு மில்லியன் டாலர்கள் இலங்கைக்கு வழங்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு மாநகர சபையின் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு ஐக்கிய மக்கள் சக்திக்கு உதவ தயாராக இருப்பதாக ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் துணைத் தலைவர் ருவன் விஜயவர்தன இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். தொடர்ந்து கருத்து வெளியிட்டுள்ள அவர், கொழும்பு மாநகர சபையின் அதிகாரத்தை கைப்பற்ற ஐக்கிய மக்கள் சக்திக்கு எம்முடைய உறுப்பினர்களுடைய ஆதரவை பெற்றுக் கொடுக்க தயாராக உள்ளோம். எனினும் இது தொடர்பில் இதுவரை எந்தவித வேண்டுகோளும் விடுக்கப்படவில்லை. அதேபோன்று நாட்டின் ஏனைய பிரதேசங்களிலும் ஒன்றிணைந்து அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய இடங்கள் அதற்கான ஆதரவை வழங்க ஐக்கிய தேசிய கட்சி தயாராக உள்ளது என்றும் தெரிவித்திருக்கின்றார்.